நிறைய பேருக்கு ஒரு பெரிய ஒரு பிரச்சனையா இருக்கு. இந்த தூக்கமின்மை நம்மளை எப்படி பாதிக்கும், அதுக்கு ஆயுர்வேதா கொடுக்கிற ஆலோசனைகள் என்னவாக இருக்கு?
இன்றைக்கு தூக்கம் ஒரு எசென்ஷியல் அப்படிங்கிறத நம்ம யாருமே யோசிச்சு கூட பாக்குறது இல்ல. எதுல பெரும்பாலும் நம்ம எல்லாம் காம்ப்ரமைஸ் பண்றோம்னா தூக்கத்துல தான் காம்ப்ரமைஸ் பண்றோம். நம்ம ஒரு பதினாறு மணி நேரம் லைஃப்ல ரொம்ப ஆக்டிவா இருக்கலாம். ஆனா ஒரு எட்டு மணி நேரம் ஓய்வு அப்படிங்கிறது ரொம்ப அவசியம். குறிப்பா ஆறு மணி நேரம் தூக்கம்ங்கிறது ரொம்ப அவசியம். ஏன் அவசியம் அப்படின்னா, இன்னைக்கு நம்ம முதுகுத்தண்டுல செரிப்ரோஸ்பைனல் லிக்விடுன்னு சொல்லக்கூடிய ஒரு திரவம் இருக்கு. இன்னைக்கு நம்மளோட இயக்கம்லாம் பிரெயின் கொடுக்கிற கமாண்ட்ஸ்லாம் அது மூலமா தான் நம்ம உடம்ப ஃபுல்லா இயக்குது. இன்னைக்கு அவ்வளவு அழகாக இன்றைக்கு வந்து ஒரு அல்ட்ரா மாடர்ன் ஒரு ஸ்கேன்ல வந்து ப்ரூவ் பண்றாங்க. நீங்க தூங்கும் போது இந்த லிக்விட் உங்க பிரெயின்குள்ள போய் பிரெயின்ல இருக்கக்கூடிய ஃப்ரீ ராடிக்கல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய தேவையில்லாத கழிவுகளை வெளியேற்றுது. இந்த பிரெயினோட ஆக்ஷனே இன்னைக்கு எப்படி இருக்குன்னா, நிறைய வகையான கெமிக்கல்ஸ் அது சுரக்குது. செரட்டோனின் சுரக்குது, டோபமின் சுரக்குது. இதெல்லாம் சிலது அப்சர்வ் ஆகுது, சிலது அப்சர்வ் ஆகாம இருக்கு. இந்த செரிப்ரோஸ்பைனல் லிக்விட் உள்ள போய் ரொம்ப அழகா அதை கிளீன் பண்ணி வெளியில கொண்டு வருது. ஆனா இதே ப்ராசஸ யோக நித்ரான்னு சொல்லக்கூடிய ஒரு மெடிடேஷன் நீங்க பண்ணும்போது, தூக்கறதுக்கு முன்னாடி செய்யக்கூடிய ஒரு அழகான ஒரு பயிற்சியாக நீங்க செய்யும் போது ஆர்டிபிஷியலா உடம்பு அதை செய்யுதுங்கிறத நிரூபிச்சிருக்காங்க. ஸோ இன்றைக்கு தூங்கும் போது இந்த பிரெயின்ல இருக்கக்கூடிய தேவையில்லாத அந்த கெமிக்கல்ஸ், பிரெயினோட ஃபாக் இதெல்லாம் ரிமூவ் ஆகும்போது உங்களோட சிந்தனை திறன், உங்களோட ஆற்றல், உங்களோட உடம்பை நீங்களே குணப்படுத்திக் கொள்வதற்கான ஆற்றல் இதெல்லாம் பெரிய அளவுல மாறுபடுவதையும் ஆரோக்கியம் அடைவதையும் நம்ம பார்க்க முடியும். ஸோ அந்த அளவுக்கு தூக்கம் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். தூங்குறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? முதல்ல தூங்கணுங்கிற எண்ணத்தை கொண்டு வரணும். மொபைல் போன் எடுத்து ஓரமா வைக்கணும். இன்றைக்கு தூக்கமின்மையை மாற்றுவதற்கு நிறைய வகையான யோக பயிற்சிகள் இருக்கு. குறிப்பாக யோக நித்ரா. யோக நித்ராங்கிறது ஒரு உலகம் முழுவதும் தூக்கத்திற்காக பரிந்துரைக்கப்படுகின்ற ஒரு சாதாரண யோக பயிற்சி. ஒரு இருபது நிமிஷம் அந்த யோக பயிற்சி நீங்க செஞ்சீங்கன்னா நீங்க குழந்தை தூங்குற மாதிரி ஆறு மணி நேரம் தூங்குவீங்க.
டாக்டர், அந்த யோக நித்ரா அது எப்படி அப்படிங்கறது எங்களுக்கு சொல்லி கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு மட்டும் இல்ல மக்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
யோக நித்ராங்கிறது ஒரு பயிற்சி, அது நம்ம தனிநபருக்குள்ள பயிற்சியா சொல்லி கொடுக்கணும். ஆனா சுலபமா இன்னொன்னு நான் சொல்லித்தரேன்.
ஆ சொல்லித்தாங்க.
பொதுவா இந்த வாதம், பித்தம், கபம்ங்கிற மூன்று தோஷங்கள் தான் நம்முடைய இயக்கம், நம்முடைய மெட்டபாலிசம், நம்முடைய தூக்கம், இது மூணுத்துக்குமே அடிப்படையானது. வாதமும் பித்தமும் கபமும் எந்த அளவுக்கு சீரா நம்ம வச்சுக்கிறோமோ நம்ம பாடி ஃபங்க்ஷன்ஸ், உதாரணத்திற்கு பசி, தூக்கம், உடல்ல இருக்க கழிவு வெளியேறுவது, சிறுநீர் வெளியேறுவது, நம்ம சாப்பிட்ற சாப்பாடுல இருக்க சத்துக்கள் உடம்புல சேர்றது, நம்ம ஸ்லிம்மா இருக்கிறது எல்லாமே அதுல பாசிபிளா நடக்கும். ரொம்ப சுலபமானதுலாம். நீங்க பண்ண வேண்டியது நான் சொல்றேன், நீங்க செய்யுங்க. முதல்ல வந்து இந்த முத்திரை பண்றதுக்கு ஒரு அமைதியான இடம் தேவை. நம்ம டிவி, மொபைல் எல்லாத்தையும் முதல்ல ஆஃப் பண்ணி வச்சிடணும். No distractions.
Okay
நம்ம உட்கார்ற பொசிஷன் எப்படி இருக்கணும்னா நைன்டி டிகிரி நேரா, கால்கள் நைன்டி டிகிரி, திருப்பி கால்கள் நைன்டி டிகிரி.
ஓகே.
முடிஞ்ச அளவுக்கு நம்மளோட கால்கள் தரையில ஊனிட்டு இருக்கிறது ரொம்ப நல்லது. தொங்க விடாம உயரம் குறைவா இருக்க ஒரு இடத்துல பண்றது நல்லது. உடைகள் கொஞ்சம் ரிலாக்ஸ்டு உடைகளா இருக்கிறது நல்லது. அடுத்து இந்த கட்டை விரல், இந்த கட்டை விரல்ல இந்த ஐந்து விரல்களும், சுண்டு விரல், நம்மளோட மோதிர விரல், நடுவிரல் எல்லாமே சேர்ந்து தொடணும்.
கட்டை விரலை மற்ற நான்கு விரல்கள் தொட்டுட்டு இருக்கணும். கை நேரா, அதாவது இந்த ஷோல்டர்ல இருந்து எல்போ வந்து நைன்டி டிகிரி, இது ஒரு நைன்டி டிகிரி இப்படி வச்சுட்டு ரிலாக்ஸ்டா நம்ம கைகளை வச்சுக்கணும். கண்ணை மூடிக்கணும். கண்ணை மூடிட்டு நம்மளோட சுவாசத்தை மட்டும் கவனிக்கணும். சுவாசத்தை ரொம்ப ஆஸ்வாசமா, அதாவது ரொம்ப வேகமா விடாம மெதுவா ரிலாக்ஸ்டா சுவாசத்தை மட்டும், மூச்சு உள்ள போகுது வெளியில வருது, உள்ள போகுது வெளியில வருது, மெதுவா அதை பண்ணிட்டு நம்மளோட தியானத்தை முழுக்க முழுக்க நம்மளோட எண்ண ஓட்டங்களை இந்த மூச்சுல நம்ம செயல்படுத்தணும்.
ரிலாக்ஸ்டா டாக்டர், அப்படியே நான் தூங்கிடுவேன்.
<laughs> இதை ஒரு பதினஞ்சு நிமிஷம் பண்ணா போதும்.
ஒரு ஆரோக்கியமான ஒரு உணவு பழக்க வழக்கத்துக்கு ஆயுர்வேதம் என்ன சொல்லி கொடுக்குது?
உணவுல சேர்க்கக்கூடிய பொருட்கள் அந்த விஷத்தன்மையை நீக்கக்கூடியது எப்படின்னு பார்க்கணும். முதல்ல பாத்தீங்கன்னா மிளகு. ஏழு மிளகு இருந்தால் பகைவன் வீட்டிலும் உணவருந்தலாம் அப்படிங்கிற அளவுக்கு மிளகுடைய விஷத்தன்மையுடைய ஒரு பலன்.
ஆமா,
அப்ப மிளகை நம்ம தினசரி சேர்க்கும் போது நம்ம உணவுல என்ன கலப்படங்கள் கெமிக்கல்ஸ் இருந்தாலும் அது நம்ம உடம்ப பாதிக்காத அளவுக்கு மிளகு நம்மளை பார்த்துக்கும், முறிக்கும்.
அந்த விஷத்தை முறிக்கும்
அடுத்த சுலபமான மற்றொன்று பாத்தீங்கன்னா மஞ்சள். இன்றைக்கு மஞ்சளை நம்ம சேர்க்கிறதே பாத்தீங்கன்னா மிகப்பெரிய கிருமி நாசினி தான். காரணம், அதுல இருக்கக்கூடிய தேவையற்ற கழிவுகளும் உயிரினங்களும், அதாவது பாக்டீரியா வைரஸும் நம்மளை பாதிக்காம இருக்கிறதுக்காக. கருவேப்பிலை, கருவேப்பிலை மிகப்பெரிய அளவுல கொழுப்பு சார்ந்த உடம்புல இருக்கக்கூடிய கலப்படமாக வரக்கூடிய விஷயங்களை நீக்கக்கூடிய முக்கியமான ஒன்று. முருங்கை இலை. இன்னைக்கு அந்த காலத்துல வெண்ணெயில நெய் காய்ச்சும் போது நீங்க எல்லாம் வீட்டுல பாத்திருப்பீங்களான்னு தெரியல, வெண்ணெயை காய்ச்சும் போது என்ன பண்ணுவாங்கன்னா வெண்ணெய் காய்ச்சி முடிச்ச பிறகு அதுல முருங்கைக்கீரையை போடுவாங்க.
ஆமா,
போட்ட உடனே என்ன ஆகும்னா, ஒருவேளை அது கலப்பட ஒரு வெண்ணெயாக இருக்கு அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய அந்த கழிவுகளை இந்த முருங்கைக்கீரையில இருக்கக்கூடிய கெமிக்கல் வந்து நியூட்ரலைஸ் பண்ணும்.
அதுக்குத்தான் அந்த முருங்கைக்கீரை போடுறதா?
சோ இந்த மாதிரி நம்ம இப்ப கலாச்சாரமாக நம்ம பார்த்தோம்னா நம்ம சாப்பிடுற மிளகு, ஜீரகம், நம்ம சமையலறையில அந்த மசாலா பெட்டின்னு ஒண்ணு வச்சிருப்போம்.
ஆமா,
வெந்தயத்திலிருந்து ஜீரகம், சோம்பு எல்லாமே வச்சிருப்போம்.
அது ஏதோ ஒரு பெட்டி, அது பேர் தெரியல,
அஞ்சரை பெட்டி அதுக்கு பெயர்.
அஞ்சரை பெட்டின்னு சொல்லுவாங்க, மசாலா பெட்டின்னு சொல்லுவாங்க.
அஞ்சரை பெட்டி அப்படின்னு ஒண்ணு சொல்லுவாங்க.
இந்த அஞ்சரை பெட்டி அப்படிங்கறதே அந்த காலத்துல வந்து நம்ம வீட்டுல நம்ம வச்சிருக்கக்கூடிய first aid medical kit. So நீங்க சமைக்கும் போது உங்க உணவுல என்ன இருக்குன்னு தெரியாது, நீங்க எப்படி சமைக்கிறீங்கன்னு தெரியாது. ஆனா இந்த பொருளை நீங்க சேர்த்துட்டீங்கன்னா இதுவே ஒரு விஷ முறிவு மருந்தாக செயல்பட்டு கலப்படங்களையும் மற்றதையும் நீக்கத்துக்கு உதவி செய்யறதை நம்ம பார்க்கிறோம். இது எல்லாத்தையும் விட நம்ம உடம்பே ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர்னு தான் நம்ம சொல்லணும். சாப்பிடுற உணவுல சரியான முறையில நீங்க உமிழ்நீரோட கலந்து சாப்பிடுறீங்க அப்படின்னா வயிறு அவ்வளவு அழகான என்சைம்ஸையும் ஆசிட்ஸையும் செக்ரேட் பண்ணி இதுல இருக்க டாக்ஸின்ஸை அவ்வளவு அழகா வெளியில அனுப்பும். அப்ப நம்ம ஜீரண மண்டலத்தை நம்ம ஆக்டிவா வச்சுட்டு அது கூட பாரம்பரியமா இருக்கக்கூடிய இந்த உணவு முறைகளை நம்ம சேர்த்துட்டோம்னா நமக்கு எந்த விதமான பிரச்சனையும் வராது.
இன்னைக்கு ஆயுர்வேதா பத்தி இங்க எல்லாருக்குமே ஒரு புரிதல் ஏற்பட்டது அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய விஷயங்கள் நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம். அந்த சிஸ்டம் எப்படி, அதுக்குள்ள என்னென்ன விஷயங்கள் இருக்கு, இந்த பித்தம், வாதம், கபம், இதை பத்தி நாங்க நிறைய இந்த வார்த்தைகள்லாம் நாங்க கேள்விப்பட்டிருக்கோம். பட் இன்னைக்கு அதுக்கான புரிதல் எங்களுக்கு கிடைச்சது. உணவை எப்படி நம்ம வந்து சாப்பிடணும், அதை எப்படி சமைக்கணும், உணவே மருந்து அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயத்தையும் உங்ககிட்ட இருந்து தெரிஞ்சுக்கிட்டோம். ரொம்ப ரொம்ப நன்றி டாக்டர்.
இன்பமே சூழ்க, எல்லோரும் இன்புற்று வாழ்க வளமுடன். எல்லாம் வல்ல இறையருள் கடாட்சத்தினாலே நீண்டாயுள் நிறை செல்வம் உயர்ப்புகழ் மெஞ்ஞான அருளோடு அனைவரும் மேலோங்கி நோயின்றி வாழ ஸ்ரீலஸ்ரீ சித்தனருள் J K Arumugam YouTube channel சார்பாக என்னுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நல்ல பல அரிய குறிப்புகளை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே இதை எடுத்து இந்த யூடியூப் சேனலில் செலுத்துகிறேன். அனைவரும் நல்ல ஆதரவுடன் சப்ஸ்கிரைப் செய்து, லைக் செய்து, ஷேர் செய்து, கமெண்ட் செய்து ஸ்ரீலஸ்ரீ சித்தனருள் யூடியூப் சேனலுக்கு நல்ல ஆதரவு தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இன்பமே சூழ்க, எல்லோரும் இன்புற்று வாழ்க. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இன்பமே சூழ்க, எல்லோரும் இன்புற்று வாழ்க வளமுடன்.